കടലോരത്തിൽ നറാംഗം തേടി വരുവോർ കെല്ലാം ദിനമും കൂടും തിരുച്ചെന്തൂർ കടലോരത്തിൽ ചെല്ലിൽ നാളൻ നരസാംേടി വരുവോർ കെല്ലാം ദിനമും കൂടും വിജയ് அது அவரவர் தான் நம்ம அரசியல்னு வந்துட்டா தம்பி அண்ணன் எல்லாமே மகாபாரதக்கிறது தான் புதிய நிறுவனங்கள் அவங்கள ஊக்கப்படுத்த வகையில கொஞ்சம் இடையில கேப் ஆயிடுச்சு முன்னாடி வந்து நினச்சி போயிருந்தேன் இன்னைக்கு சிறப்பான நாள் திருச்செந்தூர்ல திருச்செந்தூர் முருகன் கும்பாபிஷேகம் ஜெய ஜெய நடந்துட்டு இருக்கு அதனால சிறப்பா படத்துக்கு பேரு சொல்லுங்க மதுரையில் அந்த வகையில பாராட்டலாம் நிறைய பேர் மதுரை பேசுகிற நடிகர்கள் இருக்கனால அது ஒரு ஊக்குவிக்கும் வகையில சினிமா இங்க நகர்ந்துக்கிட்டு இருக்குது குடம்பாக்கத்துல இருந்து அதிகமா மதவியே கொண்டு வந்துருவாங்க இன்னைக்கு சிறப்பான நாள் இது நடத்துறதுனால உங்களை எல்லாம் சந்தித்ததுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஏய் வா நடிகா பா வா ஆமா திருச்செந்தூர் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம் திருச்செந்தூர் கடலோரத்தில் செந்தில் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம் அசுரரை வென்ற இடம் இது தேவரை காத்த இடம் அசுரரை வென்ற இடம் இது தேவரி காத்த இடம் அற்புதமான லொகேஷன் இங்க பாருங்க திருச்சி சேர்ந்த ஒரு மலை மாதிரியே இருக்கு பாருங்க சொல்லுப்பா அது என்னப்பா ரெண்டு மலை மாதிரி இருக்குதுப்பா

கண்டிப்பா ஒரு புரட்சியும் போராட்டமும் ஒரு பயங்கரமான சண்டையும் இருக்கு ஆமா இப்போ சொன்ன மாதிரி வந்து மதுரையில மதுரைக்கும் சினிமாவுக்கும் ஒரு சம்பவம் வந்துருக்கு மிகப்பெரிய சம்பவம் ஆரம்பத்துல இருந்து நானும் மதுரைக்காரன் தானே திண்டுக்கல் பிரிச்சு விட்டாங்க புறக்கையில மதுரை டிஸ்ட்ரிக்ட் இப்ப திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் ஜவஹர்பட்டி ஒட்டஞ்சத்திலிருந்து கிட்ட ஆமா அரசியல் பயணங்கள் எப்படி போயிட்டு இருக்கு அரசியல் பயணங்கள் பூதாகரமா இறங்க வேண்டி இருக்கும் நேரம் வரும் வந்துருச்சு அதற்கான தேவை இருக்குது ஆமா தம்பி விஜய் போன அல்ல அது அவரவர் விருப்பம்தான் நம்ம அரசியல்னு வந்துட்டா தம்பி அண்ணன் எல்லாமே மகாபாரதக்கார தான்

இல்லை நான் கேள்விப்பட்டதில்லை என் பையனை மாட்டேன்னா நாலு சாத்து சாத்தனே நான் தான் பிடிச்சே கொடுத்தேன் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னாக்க ஃபோன் நம்பர் அதில் இருந்துச்சு அப்படின்னு அவன் கேட்டுட்டு விட்டுருவாங்க அப்புறம் அவனையும் போட்டு விட்டுட்டாங்க அது அந்த மாதிரி பழக்கம் வந்து இப்போ குழந்தைகள் மத்தியில் ரொம்ப அதிகமாகிடுச்சு அதனால் புழங்கப்படக்கூடாது சினிமான்னு இல்லை ஏன் புழங்குது இப்போது கலாச்சாரம் காட்சினா பிடிக்கிறாங்க இல்லையா அந்த மாதிரி சிக்டாக இருந்தால் எப்படி விற்பான் தூக்கி உள்ள வையை போட்டு இது பண்ணு அது புழக்கங்கள் அதிகமாக இருக்குது அதனால தான் இவ்வளோ நடக்குது அவங்களுக்கும் சினிமா வாய்ப்புகள் ஒன்றும் இல்லை அந்த ஸ்ரீகாந்த் இதெல்லாம் நல்ல நடிகன் பெரிய ஹீரோ படங்களை அவங்க சில பேரையே வச்சு நடிக்க வச்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டு விட்டுக்கிட்டு இருக்காங்க நல்ல அழகான நடிகர்கள் எல்லாம் நல்ல நடிகனுக்கெலாம் வாய்ப்பு இல்லை அதனால இந்த மாதிரி போகிறாங்களோ என்னவோ தெரியல அது இப்படி சுலபமாக கிடைக்கக்கூடாது கைகளில் அது வெளிநாடுகளிலாம் தூக்கி உடனே பட்டா உள்ளே போட்டுருவாங்க ஏதோ அந்த தவறுகளுக்கு நம்ம குழந்தைகளை பசங்களை இளைஞர்களை ஆட்படுத்த உட்படுத்தக்கூடாது அது இராணுவ இதாக கண்ட்ரோல் பண்ணணும் ஆனால் காவல்துறை எல்லாமே அதில் விளையாட்டுத்தனமாக அது என்னமோ கேர்லெஸ்ஸாக இருக்கிறாங்க பல பேர் அவர்களை மீதி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை இல்ல இல்ல அது பிடிபடுறதுனால நடக்குது புடிபடக்கூடாது இல்ல மார்க்கெட்ல விற்கப்படக்கூடாதுல்ல நடக்கணும் இல்லையா உணவே நஞ்சாயிடுச்சு காய்கறிகள்லாம் ஊசி போட்டு வளர்க்குறான் ஆடு கோழி மாட ஊசி போட்டு வளர்க்குறான் எல்லாமே நஞ்சாயிடுச்சு அதனால நாளைய தலைமுறை ரொம்ப கேள்விக்குறிதான் நல்ல உணவுகள் இல்லை வெஜிடேரியன்லேருந்து இதுலேருந்து எல்லாமே கார்ப்பரேட்டுக்காக தயாரிக்கப்படுது கொய்யாக்கா இவ்வளோ பேசு செய்யலாம் பப்பாளி பழம் இது அதாவது இயற்கையாக வளையின்னு பார்த்தா இவ்வளோ பூசணிக்காய் தண்ணி மார்க்கெட்டில் விற்கிறோம் கிலோ இவ்வளோ ஒன்று அஞ்சு கிலோ ஒரு ஒரு பப்பாளி பழம் சென்னைக்கு வந்து இறங்குது அதை கொண்டு போய் வெட்டி சாப்பிட்டா ஒன்றுமே இல்லை சாப்பிட்ட மாதிரியே இல்லை தக்காளி பிளாஸ்டிக் வண்டியில் வந்து நூறுரூவாய்க்கு ஆறு கிலோ விற்கிறாங்க அள்ளி போட்டேன் ஒரு பழம் வண்டியில் சிந்திருச்சு அது ஒரு மாசமா இருக்கு இன்னமும் இருக்கு பிளாஸ்டிக் தக்காளி பாருங்க எப்படி எல்லாமே கார்பரேட் ஆயிடுச்சு அது ஒரு ஆள் வரணும் ஆச்சி மாறணும் அடிச்சு பொலி போடணும் இப்ப துபாய் சிங்கப்பூர் மலேசியா அந்த திண்ணி நாடுகள் அங்க சாப்பிடுறதுக்கு போறோம் ஏன் போறோம் அங்க எல்லாம் இருக்கு அடிச்சு கழட்டிடுவான் தூக்கி தொங்க விட்டுருவான்

தடாலலையாக கூட்டு யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த லேடியாக போலீஸாக அடித்தவங்க உத்தரவு போட்டவங்க ஃபோன் பண்ணவங்க எல்லாத்தையும் நடுவு ரோட்டில் நிற்க வச்சு மக்களை கல்லால் அடித்து கொள்ளணும் ஒரே நாள் முடிச்சு மேட்ரு அடித்து கொள்றாங்க எஃப்ஐஆர் போடலாம் கொண்டு போய் உள்ளே வைக்கலாம் என்கொயரி பண்ணலாம் மறுபடி தான் பண்ணணும் இப்படி பண்ணக்கூடாது இல்லையா யார் அது ரொம்ப ரத்தம் கொதிக்குது இந்த மாதிரி கேள்வி கேட்குறது சிபிஐ பண்ணுறது சிஐடி பண்ணுறது இந்த விசாரணை வெள்ளை போட்டு வெள்ளம் இதெல்லாம் ஒரு மயிரை நிலைக்கணும் அடிச்சு தூக்கி எல்லாத்தையும் அதே இடத்துல நிக்க வச்சு மக்களை கலக்க கலால கொடுத்து அடிச்சு சாப்பிடுங்க சட்டத்தை மாத்துக்கப்பு இருக்கு தப்பு செஞ்சவங்க தண்டனை அப்பதான் அடுத்து பண்ண மாட்டாங்க பாதிக்கப்பட்டவங்க அதுல தப்பு செஞ்சவங்களை தூக்கி உள்ள வச்சாங்களா உள்ள வச்சு அவனை ஜெயில போட்டு அவனை சாப்பிடுச்சாங்களா தூக்கு தண்டனை கொடுத்தாங்களா

என் குரலை கேளுங்க என் குரலில் போடுங்க என் குரல் குரல் இல்லையா என்னப்பா நம்ம சொல்கிறது கேட்க மாட்டீங்களாங்கப்பா வாங்க டைரெக்டர் ஓடிப்பீங்களா பாரு எஸ்கே போய்ட்டார் எதுக்கடா நமக்கு அரசியல் ஓகே ஆமாம் கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல் வாழ்த்துக்கள் திருச்செந்தூர் நடந்து கொண்டிருக்கிற கும்பாபிஷேகம் போயிட்டீங்களா கவர் பண்ணிங்களா நான் பாண்டனையும் போட்டுங்க நன்றி <laughs> வணக்கம் <laughs> <laughs>